சடத்து 4 கிலோகிராம் மீட்டர் வர்க்கமாக உள்ள ஒரு பரப்பு சில்லு 100 வெட் வலுவுள்ள ஒரு மோட்டாரினால் 10 ரேட் செகண்ட் மைனஸ் சீரான கோணக்கதிவுடன் சுழல் செய்யப்படுகிறது. மோட்டாரை தொழிற்படாமல் செய்யும் போது பரப்பு சில்லின் கோண ஆர்மூடுகளை கேட்டிருக்காங்க. ஒரு பரப்பு சில்லு சடத்த திருப்பம் 0.4, வலு 100 வெட்டாம், அதே மாதிரி ஒமேகா அதாவது சீரான கோண வேகம். ஓகே, 10 ரேட் செகண்ட் -1. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? கோண ஆர்மூடுகளை கேட்டிருக்காங்க. அப்போ பிஐ ஒமேகா ஆல்ஃபா இதெல்லாம் சம்மந்தப்படுற மாதிரி ஒரு சமன்பாடு கேட்ட வேண்டாம். இந்த வலு சமன் என்ன இருக்கும்? நம்ம நேர்கோட்டு இயக்கத்தில் வலு சமன் என்ன சொல்லுவோம்? பி சமன் எஃபி என்று சொல்லுவோம். சீரான கதியோட போனால் எஃபி என்று சொல்லுவோம். அப்போ பி சமன் எஃபிக்கு பதிலாக இப்போ என்ன? பி சமன் ரோ ஒமேகா, அதுக்கேற்ற மாதிரி மாற்றி எழுதியிருக்கேன். அதே சமன்பாடு தான் கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கேன். சமன்பாடு ஞாபகம் வச்சிருக்கிறதுக்காக சொன்னான். பி சமன் ரோ ஒமேகான்ற ஒரு சமன்பாடு இருக்குது. அதே மாதிரி ஐயும் சம்மந்தப்படணும், அல்ஃபாவும் சம்மந்தப்படணும். அப்போ என்ன? ரோ சமன் ஐ அல்ஃபான்ற ஒரு சமன்பாடும் இருக்குது. இது ரெண்டையுமே பிரதி விட்டு விட்டால் சரி. இப்போ என்ன? ரோ சமன் ஐ அல்ஃபா. அப்போ அந்த ஐ அல்ஃபாவை கொண்டு வந்து இதுக்குள்ளே போட்டோம்டா பி சமன் ஐ அல்ஃபா ஒமேகாவாக இருக்கும். பி சமன் ஐ அல்ஃபான்னு பிரதிடுவோமா? 100 வெட் ஐ 0.4 ஒமேகா 10. ஆகவே அல்ஃபா எவ்வளோன்னு கேட்டால் 4ஐயும் 10ஐயும் பெருக்கி 0.4ஐயும் 10ஐயும் பெருக்கினா 4. இந்த 4 எங்களை போய் பிரிபட போகுது. பிரிச்சா எத்தனை? 25 வரும். இது சும்மா மனசாலேயே நாங்கள் கணக்கை பார்த்துடலாம். 4 தடவை 25. ஆகவே அல்ஃபா சமன் 25 ரேட் செகண்ட் -2வாக இருக்கும். விட என்ன? 25. இது சிம்பிளாக, அதாவது இந்த சமன்பாடோட தொடர்புடைய கேள்வியோட தொடர்புடைய சமன்பாடை கிரியேட் பண்ணி போட்டு அதை பிரதிட்டு போட்டு தீர்த்து விட்டால் இந்த கேள்விக்கான விட வரும்.